அந்த ஜெகதீஸ்வரன் கட்சி தலைவரை பார்த்தே ஆகணும், அவரு கூட உட்கார்ந்து அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கும். எல்லாரும் ஸ்டாலினை பாத்திர முடியுமா? சின்ன குழந்தை மாதிரி நான் சந்திக்கல, அவரை பார்க்கலன்னா என்ன, நீங்க அந்த கட்சியில எதுக்கு போனீங்க? விஜய பாக்குறதுக்கா? புது கட்சியா இருக்குது, தாவேக்கால பதவிகள்லாம் புடிச்சிடலாம் நினைச்சிட்டு போனாரு. விஜய் என்ன சொல்றாரோ அதை ஜனங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அந்த கட்சி என்ன முடிவு எடுக்குதோ அதை மக்கள் கிட்ட சேர்க்கணும்ன்றது தானேங்க உங்க வேலை. நீங்க எதுக்கு விஜயை பார்க்கணும்ன்றீங்க? ஒரு போட்டோ எடுத்துட்டா, அதாவது இது ரொம்ப பக்குவம் இல்லாத நபர்களாக தான் தெரியுங்க. 1.5 கோடி பேர் சேரும்போது ஒரு 5-6 பேர் இப்படி போவாங்க. உடனே காசு வாங்கிட்டு போஸ்டிங் கொடுத்தான்னு வாங்க, போஸ்ட் கிடைக்காதவங்க ஜாதி பார்த்து கொடுத்தாங்கன்னு வாங்க. ஒரு காலத்துல புகழ்ந்த தலைமையை பத்தி கேவலப்படுத்தக்கூடாது. அப்படின்னா நீங்க ஏதோ சுயநலத்துக்காகத்தான் இதெல்லாம் பண்ணிருக்கீங்க. அவங்கவுங்க சொந்த போட், அது எந்த கலர் ஒன்னா அடிச்சுக்கிறாங்க. திமுக உதயசூரியன் போட்டு, அண்ணா திமுக ரெட்டையெல்லாம் போட்டு நிறைய போட்ஸ் இருக்கு. 10 பேர் தவெக சின்னம் போட்டு எழுதணும் எங்க கட்சி பேரை, உங்களுக்கு மானியத்தெல்லாம் ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து மிரட்டுறாங்க. 24 பேர் மரணம் அடைஞ்சாங்களா, அவங்களுக்கு எல்லாம் சாரி பேசினாரா முதல்வர்? இவர் தானே பொறுப்பு போலீஸ் துறைக்கு. ஏன் அஜித் குமாருக்கு போன்லயாவது கூப்பிட்டு பேசுறாங்கன்னா கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. சட்டம் ஒழுங்க பின் பாயிண்ட் பண்ற மாதிரி தவெக தலைவர் விஜய் இதுல இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாருன்னு, அடுத்தது அது கரப்ஷன் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் குடும்ப அரசியல், இப்படி ஒரு 10-20 ஐட்டங்கள் இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கட்சியை வந்து முன்னேற்றணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு திரு விஜய் அவர்கள் ரொம்பவே வந்து சிறப்பான முன்னெடுப்புகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வராரு. அதே மாதிரி மக்களுக்கு ஆதரவா நிறைய இடத்துல நின்றுகிட்டும் வராரு. அப்படி இருக்கிறப்போ கட்சிக்குள்ளார நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதாகவும் சில தகவல்கள் வெளிவருது. இப்போ சமீபத்துல மாநில பொறுப்புல, அதாவது முன்னாள் செய்தி தொடர்பாளராக இருந்த ஜெகதீசன் அவர்களும் வெளியேறி இருக்கிறார். நீங்களும் அதற்கு ஒரு பதிவிட்டிருந்தீங்க. சோ அது என்ன பிரச்சனை, எதனால அவர் வெளியே வந்தாரு?
ஸ்டார்டிங் ட்ரபிள். இது ஒரு புது கட்சி, ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆச்சு. அது வரும்போது பிரம்மாண்டமா வருது. இப்பவே அவங்களுக்கு சொல்றாங்க ஒரு 1.25 கோடி உறுப்பினர்கள் வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப 2 கோடி உறுப்பினருக்கு எய்ம் பண்ணி குடும்பத்துல ஒருத்தர், தெருவுல 2 நிர்வாகின்ற திட்டத்தெல்லாம் அவங்க போட்டுட்டு இருக்காங்க. I am sure they will achieve the target very easily before the elections. ஒரு கட்சி இவ்வளவு பிரம்மாண்டமா வளரும் போது சில சிக்கல்கள் வரதான் செய்யும். புரிதல் இல்லாம, அனுபவம் இல்லாம, அரசியல் பக்குவம் இல்லாம நடக்கும். ஆனா அதுல வந்து இன்னைக்கு 1, 2, 3 பேர் தான் பகிரங்கமா வெளியே வந்து குறை சொல்றாங்க. பட் என்னை பொறுத்தவரையில திரு ஐயநாதன் ஒரு பத்திரிகையாளர் முன்னால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு சாதாரண உறுப்பினர் அதை பூஸ்டப் பண்ணாங்க, ஒரு லேடி கோயம்புத்தூர்ல ஒரு ஆர்டினரி மெம்பர் அது. அதுக்கப்புறம் இப்ப நேத்து பார்த்த ஜெகதீஸ்வரன் முன்னாள் செய்தி தொடர்பாளர்.
வைஷ்ணவி அவர்கள்.
நான் என்னுடைய இது என்னன்னா, நாம வந்து ஒரு கட்சியை தலைமையை கொள்கையை ஏத்துக்கிட்டோம்னா நம்ம அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். நீங்க வந்து ஏதாவது கருத்து வேறுபாடுனா 4 சுவருக்குள்ள பேசலாம். உங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னா ஒதுங்கி நிக்கலாம். ஆனா எதையெல்லாம் நாம் போற்றினோமோ பாராட்டினோமோ அதையே நாம வந்து மாத்தி பேசுவோம் அப்படின்னா அது சுயநலம் தான். நான் என்னுடைய பதிவுல கூட போட்டிருந்தேன், புகழ், பதவி, பொறுப்பு, இந்த ஊடக வெளிச்சம் இதெல்லாம் கிடைக்கணும்னு நினைச்சு வர்றவங்களுக்கு அது கிடைக்காத சமயத்துல அது வந்து அவங்களுக்கு கிட்டாத போது அவங்களுக்கு ஆத்திரம் வருது. இப்ப ஒரு கொள்கை அடிப்படையில வரணும். இப்ப திமுகவை வீழ்த்தணும், பாஜகவை வீழ்த்தணும், ஊழலற்ற நிர்வாகம் கொடுக்கணும்னு அவர் சில விஷயங்கள் சொல்றார் விஜய். அதை ஏற்றுக்கொண்டு வந்தவர்களுக்கு எந்த சங்கடமும் இருக்காது. இவங்க வந்து தங்களுடைய இதை வந்து இருப்பை வந்து முன்னிறுத்தணும், தாங்க தான் முகமா மாறணும். ரெண்டாவது, அந்த ஜெகதீஸ்வரன் இவ்வளோ பாவம் அறியாத இருக்கிறாரு. ராகுல் காந்திய சந்திப்பதற்கு சசி தாரூர்ன்ற 4th time MP, 4வது முறை எம்பியா இருக்கார் ட்ரிவாண்ட்ரத்துல இருந்து, உங்களுக்கு தெரியும் சசி தரூர். அவரு ஒரு 2-3 மாசமா காத்துட்டு இருக்கிறாரு அப்பாயின்மெண்ட் கிடைக்காம ராகுல் காந்திய. இப்ப ராகுல் காந்திய வந்து எல்லா கட்சிக்காரும் போய் நான் டெய்லி பார்த்துட்டு வரணும்னு நினைச்சா நடக்குமா? சாத்தியமா? அதனால கட்சி தலைவரை நம்ம எதுக்கு பார்க்கணும்னு நினைக்கிறோம்? கட்சி என்ன முடிவு எடுக்குதோ, கட்டளைகள் என்ன சொல்றாங்களோ, இப்ப கட்சி தலைவரை பார்த்தே ஆகணும், அவரு கூட உட்கார்ந்தா அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கும். இப்ப எல்லாரும் வந்து இவரை ஸ்டாலினை பாத்திர முடியுமா? திமுக இருக்கிற எல்லாரும் வந்து ஸ்டாலின் டெய்லி கூப்பிட்டு பேச, இப்ப சும்மா வராரு, இப்போ வீடு வீடா எலெக்ஷன் போது வருவாரு. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவரை போய் யாராவது பார்க்க முடியுமா? அதனால ரெண்டாவது, விஜய் வந்து ஒரு பர்சனல் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நபர். அப்ப அவர் வந்து தன்னை யார் சந்திக்கிறது, தான் எப்போ ஃப்ரீயா இருக்கும்ன்றதெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அவரும் ஒரு மனிதர் தானே. அதனால ஒரு சின்ன குழந்தை மாதிரி நான் சந்திக்கல அவரை, ஒரு வருஷமா அவரை நேரா பார்க்கலன்னா என்ன, நீங்க அந்த கட்சியில எதுக்கு போனீங்க? விஜயை பாக்குறதுக்கா? அது ரசிக மனப்பான்மையா இருக்கு. விஜய் என்ன சொல்றாரோ அதை ஜனங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அந்த கட்சி என்ன முடிவு எடுக்குதோ அதை மக்கள் கிட்ட சேர்க்கணும்ன்றது தானேங்க உங்க வேலை. நீங்க எதுக்கு விஜயை பார்க்கணுன்றீங்க? ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டா அதாவது இது ரொம்ப பக்குவம் இல்லாத நபர்களாக தான் தெரியுங்க. அதுவும் அந்த ஐயநாதன் மாதிரி பல கட்சி பார்த்தவர் நினைக்கிறேன். அவரு தாவேக்கால வந்து ஆரம்பத்துல இது புது கட்சியா இருக்குது, இதுல போய் பதவிகள்லாம் பிடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு ரொம்ப போனாரு. ஆனா அந்த கட்சியில வந்துங்க ரொம்ப தெளிவா தான் அலசுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் கூட முதல்ல இவங்க ரசிகர்களாச்சே, இவங்கெல்லாம் ஆன்லைன்ல வராங்களே, எப்படி இவங்கெல்லாம் ஆட்களை தேர்வு பண்ணுவாங்க, எல்லாரையும் மெம்பர் ஆகிட்டா திமுக இருக்கவே இருக்குது, எவனாவது ஒருத்தன் பாலியல்னா தவெக உறுப்பினர்ன்றுவான். அவங்க யாருன்னு கூட இவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஆன்லைன் மூலமா மெம்பரா இருப்பாங்க. அவங்களுக்கு சில ஈகோஸ் இருக்கும், சுயநல ஆசைகள் இருக்கும், இதன் காரணமாக வரக்கூடிய விஷயங்கள். ஆனா இதை என்னன்னா திமுக இதை பயன்படுத்தி பூதாகரமாக்கி இதை பெருசா சமூக வலைதளங்கள்ல என்னவோ டெய்லி உதயநிதி வந்து எல்லாரையும் சந்திச்சு பேசிட்டு இருக்க மாதிரியும் எல்லா மெம்பர்களையும் ஒருத்தர் போட்டிருந்தாரு. இந்த வைஷ்ணவிய வந்து அவர் சந்திச்சப்ப உதயநிதி, நான் இந்த கட்சியில 10 வருஷமா இருக்கிறேன், இளைஞர் அணியில இவ்வளவு பொறுப்பு இருக்கேன், என்ன கூட சந்திக்கல, ஆனா நேத்து வந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து செந்தில் பாலாஜி சந்திக்க வைக்கிறாரு, இதெல்லாம் நல்லது இல்லைன்னு திமுக கட்சியிலேயே ஒரு புகைச்சல் வந்தது. அதனால ஒரு பெரிய கட்சியில இதெல்லாம் சர்வ சாதாரணங்க, இதை நம்ம கடந்து போக வேண்டியதுதான். பட் இவங்கெல்லாம் அவங்க பேரை கெடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஆனா இங்க வந்து
அவங்க அப்படியே ஒதுங்கி போயிருக்கலாம். இப்ப எனக்கு உடன்பாடு இல்லை சில நிலைப்பாட்டுல அப்படின்னா நான் வந்து செயல் இழக்கலாம், அமைதியா இருக்கலாம். ஆனா நான் ஒரு நாளைக்கு ஒரு காலத்துல புகழ்ந்த, போற்றிய, பாராட்டிய அந்த தலைவரை, அந்த தலைமையை பத்தி கேவலப்படுத்தக்கூடாது. அப்படின்னா நீங்க ஏதோ சுயநலத்துக்காகத்தான் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு அது கிடைக்கலன்னா சீச்சி இந்த பழம் புளிக்கும்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கதையா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா இங்க வெளியே வந்தவங்க எல்லாருமே, கட்சியிலிருந்து விலகுன எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கட்சியில முதல்ல பதவிக்காக,
எல்லாருமே என்னங்க 7-8 பேர் இருப்பாங்க, 1.5 கோடியில 7-8 பேர், நீங்க வேற எல்லாருமேன்றீங்க.
அதுதான் சார்,
அந்த கட்சியில விஜய் தாங்க மெயின்.
இல்ல பதவியில இருந்து வெளியே வந்தவங்க.
விஜய் வந்து ஒண்ணுன்னா மத்தவங்க எல்லாம் 0 0 0 தான். பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர் எல்லாரும் எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி தான் தவெக கட்சியிலையும் Vijay is the number 1 leader.
ஆனா நீங்க சொல்ற அந்த
அதனால இது வந்து எல்லாரும் இல்ல, இது மாதிரி போவாங்க. 1.5 கோடி பேர் சேரும்போது ஒரு 5-6 பேர் இப்படி போவாங்க, விரக்தியில போவாங்க, பதவி கிடைக்கலன்னுவாங்க, உடனே காசு வாங்கிட்டு போஸ்டிங் கொடுத்தான்னுவாங்க, போஸ்ட் கிடைக்காதவங்க ஜாதி பார்த்து கொடுத்தாங்கன்னுவாங்க. இதெல்லாம் எல்லா கட்சியிலையுமே பதவி கிடைக்காதவர்கள், முக்கியத்துவம் பெறாதவர்கள், அவங்க வந்து ஒதுக்கப்படுபவர்கள்லாம் சொல்ற வாஸ்தவமான வேலை தான் இது. இதுக்கு ஒன்றும் பெரிய வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டியது இல்லை.
ஆனா இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஜெகதீசன் அவர்கள் ஜான் ஆரோக்கியராஜுமே புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வந்து கட்சியிலிருந்து விலக்கிறதுக்கு நிறைய தீவிரமான வேலைகள்லாம் செஞ்சாரு அப்படின்னு அவர் சொல்லிருக்கிறதா சொன்னாரு சார். அது
ஏங்க இப்ப எல்லாம் சொல்லுவாருங்க, இதை ஏன் இப்ப சொல்லணும்? அது அந்த கட்சி விஷயம், நீங்க அந்த கட்சியில இல்ல. ஜான் ஆரோக்கியசாமி ஆனந்த் கட்டி பிடிச்சி சண்டை போட்டா கூட உங்களுக்கு என்ன? இப்ப இதை நீங்க சொல்றதின் மூலம் what you are aiming, damage பண்ணும் தவெக லீடர்ஷிப்பை. அதானே இப்ப அவர் வந்து யாருடைய எடுப்பார் கைப்பிள்ளை, திமுகவுடைய கைப்பிள்ளை ஆயிட்டாருன்னு தானே இதெல்லாம். இதெல்லாம் என்னங்க இது? அதாவது காசிப்ஸ் இதெல்லாம். திமுக தாங்க இதுக்கு பின்னால. திமுகவுடைய IT wing, இந்த சபரீசன் மாப்பிள்ளை நடத்துற பெண் நிறுவனம், இதுங்கெல்லாம் வந்துங்க ஓவர் டைம் பண்றாங்க. விஜய் வந்து நடந்தால் குற்றம், போனால் குற்றம். விஜயை கொள்கை ரீதியா விமர்சனம் பண்ணுங்க, அவர் எடுக்கிற நிலைப்பாடை விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு சில்லற விஷயங்கள், தனி நபர் தனி வாழ்க்கை கொச்சப்படுத்துறது, இதெல்லாம் வந்து திமுகவினர் காலங்காலமா படுத்திட்டு இருக்கிற வேலை தான். விஜயகாந்த் இவங்க பண்ணாததான். விஜயகாந்த் இவங்க எப்படி ஒரு இந்த ஆளாக்குனாங்க பொது வெளியில, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஜனங்க வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து ரொம்ப நிதானமா இதை டீல் பண்றாரு. எந்த இடத்துக்கு தான் நேரா போகணும், எந்த இஷ்யூக்கு தான் சர்க்குலர் போடணும், எந்த இஷ்யூக்கு தானே அறிக்கை விடணும், அப்படிலாம் அவர் வந்து தெரியுது. அவர் 51 வயசு ஆயிடுச்சுங்க. Is not a child. எதிராளி கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு என்ன தெரியுமா, நான் அங்க இருந்தப்ப எல்லாம் நடந்தது தெரியுமா, இது வந்து ரொம்ப அல்பமான கேவலமான கீழ்த்தரமான புத்தியா தான் நான் பாக்குறேன்.
சார், இப்போ சமீபத்துல நெல்லை மாவட்டத்துல கூட்டப்புளி கிராமத்துல வந்து ஒரு விஷயம் பெருசா பேசப்பட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகம் சார்புல அவங்க வந்து போட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. கொடியினுடைய பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கிறதுனால அந்த மக்களுக்கு வந்து மானியம் அப்படின்றது, மீனவர்களுக்கான மானியம் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி திமுக அரசு சொன்னதுனால ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கு. அஸ் அரசியல் விமர்சகரா நீங்க வந்து அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து ரொம்ப சைல்டிஷ் தாங்க, சிறுபிள்ளைத்தனமான நடவடிக்கை. இதுக்கு நான் கவர்மெண்ட் மேல குறை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நேரா மு க ஸ்டாலினே வந்து இதை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. பட் ஆளும் ஆட்சிக்கு ஆளும் கட்சிக்கு என்ன துதிப்பாடக்கூடிய சில அதிகாரிகள் எப்பவுமே இருப்பாங்க. ஆளும் கட்சி இதை செய்யினா அவங்க இன்னும் நிறைய செய்வாங்க. அது மாதிரியான சில மீனவ துறையில, இந்த ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல, அங்க அந்த கடற்கரை ஓரத்துல இருக்கிற சில அதிகாரிகளுடைய இதுதான் இது எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் தான். ஆக்சுவலா அங்க இருக்கிற ஒரு மீனவர் பேசுறதையே நான் கேட்டேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து அவங்கவுங்க சொந்த போட், அது எந்த கலர் ஒன்னா அடிச்சுக்கிறாங்க. திமுக உதயசூரியன் போட்டு, அண்ணா திமுக ரெட்டையெல்லாம் போட்டு நிறைய போட்ஸ் இருக்கு. இப்போ அங்கெல்லாம் போய் இவங்க மிரட்டல. ஆனா நாங்க வந்து ஒரு 10 பேர் தவெக சின்னம் போட்டு தவெக நிறம் கொடி நிறத்தை வச்சு எழுதணும் எங்க கட்சி பேரை, அது எங்க போட்டு. ஆனா வந்து அவருக்கு வந்து உங்களுக்கு மானியத்தெல்லாம் ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து மிரட்டுறாங்க. இது வந்து ஒரு அதாவது எங்க கட்சி வந்து பிரச்சாரம் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியில தான் அரசாங்கத்துல அது மாதிரிலாம் எந்த உத்தரவும் இருக்கிறதா எனக்கு தெரியல. அப்படி இருந்தா திமுக கலர்ல இருக்கிற போட்டெல்லாம் ஓடிட்டு தானே இருக்கு, மானியம் வாங்கிட்டு தானே இருக்காங்க. இப்ப இந்த விஷயம் வந்து ரொம்ப பெருசான உடனே அந்த அதிகாரிகள் இப்ப டக்குன்னு கொஞ்சம் இறங்கி, இல்ல இல்ல நாங்க வந்து ஓரலா தான் வான் தான் பண்ணோம், மானியத்தெல்லாம் நாங்க நிறுத்துறோம்லாம் ஆர்டர்லாம் போடல அப்படின்னு கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க. அப்புறம் இன்னொரு கதையும் சொல்றாங்க, இல்ல இது வந்து சட்டப்படி வந்து இந்த கலர் தான் இருக்கணும் எல்லா இதுன்னு. எல்லாருக்கும் அதுனா இவங்களும் அதை செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் பிற கட்சிகள், ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, வேற கட்சிகள்ல அந்த போட்ல எல்லாம் அவங்க கலர் அடிச்சு போகும்போது எந்த பிரச்சனையும் இல்லாம தவெகவை மட்டும் இவர்கள் குறிவைத்து பாரபட்சமா நடந்துக்கிறது தப்பு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய கொடிகளோட வச்சிருக்கக்கூடிய போட்ஸ் எல்லாமே வந்துட்டு போயிட்டு தானே சார் இருக்கு. ஆனா அதற்கு எந்த ஒரு இதுவுமே தெரிவிக்கல.
அததான் அந்த மீனவர் சொன்னாரு. அதாவது அதிகாரிகள் சொல்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். அங்க இருக்கிற மீனவரே வந்து ஒரு காணொலி போட்டிருந்தாரு. கீழ்நிலையில இருக்கிற அல்லது உயர்நிலையில இருக்கிற அரசு அதிகாரிகள் அரசாங்கத்தை குஷிப்படுத்துறதுக்காக, அரசாங்கத்துக்கிட்ட நல்ல பேர், ஆளுங்கட்சிக்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக நடத்துற இந்த மாதிரியான இந்த வேலை தான் இது, சிறுபிள்ளைத்தனமான வேலை தான்.
ஆனா இதற்கு விஜய் அவர்களும் ஒரு இது கேட்டிருக்காரு. விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு அறிக்கை விட்டிருக்காரு.
ஆமா, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. கரெக்ட் தானுங்களா? அதாவது everybody should be treated at par, ஃபேரா இருக்கணும். கட்சி சார்பான உறுப்பினர்களை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அதை வந்து முன்னால நிக்க வேண்டியது அந்த கட்சியின் கடமை தானே. அந்த மாதிரி தான் வந்து விஜயுடைய அறிக்கையை கண்டனத்தை நான் பாக்குறேன். கரெக்டு தான்.
இப்ப அதே மாதிரி ஜூலை 13ஆம் தேதி தவெக சார்பில் லாக்அப் மரணம் அடைந்த அஜித்குமார் அவர்களுக்காக நீதி கேட்டு ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்துற மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அது வந்துட்டு வர ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. ஸோ அதற்கு முன்னாடி விஜய் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளா லாக்அப் டெத் ஆயிருக்கக்கூடிய மக்களினுடைய குடும்பத்தை சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ இது ஒரு அரசியல் விமர்சகரா இது எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் பாதையில ஒரு முன்னேற்றமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது என்னென்ன விஷயங்கள் மையமா இந்த அரசுக்கு எதிராக அல்லது இந்த அரசுக்கு ஆதரவாக, இப்ப எதிர்கட்சிகள்லாம் அரசுக்கு எதிரான விஷயத்தை தான் ஹைலைட் பண்ணுவாங்க, அதான் நம்ம முறை. அப்ப சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர் என்பது இன்னைக்கு வந்து சந்தி சிரிக்குதுன்னு எதிர்கட்சி தலைவர் சொல்றது மட்டும் இல்லை, பேப்பர் படிக்கிற நமக்கே தெரியும். போலீஸ் ஸ்டேஷனையே போய் அடிச்சு பூட்டிட்டு வந்த கதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். போலீஸ் அதிகாரிகள் எப்படி அத்துமீறி நடந்து கொள்கிறார்கள், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால சட்டம் ஒழுங்க வந்து பின் பாயிண்ட் பண்ற மாதிரி தவெக தலைவர் விஜய் இதுல இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாருன்னு, அடுத்தது அது கரப்ஷன் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் குடும்ப அரசியல், இப்படி ஒரு 10-20 ஐட்டங்கள் இருக்கு. ஒரே விஷயத்தை பேசிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஆனா சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர் வந்து சரியில்லை அப்படின் போது நேரா it touches the chief minister. ஏன்னா சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினுடைய தனி பொறுப்பு தான் ஹோம் டிபார்ட்மெண்ட், அவர் தான் அதுக்கு பொறுப்பான அமைச்சரும் கூட. அப்ப அவரை வந்து கை காட்டுகின்ற, குற்றஞ்சாட்டுகின்ற ஒரு விஷயமாகத்தான் இதை தவெக கையில் எடுக்கிறாங்க. அது ஒரு எதிர்கட்சின்ற முறையில நிச்சயமாக முதலமைச்சர் அல்லது காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் அவரை வந்துட்டு குறை சொல்வது, குற்றம் சொல்வதுன்னு கடந்த காலத்தெல்லாம் நடந்த விஷயங்கள் தான். ஆளுங்கட்சி முதல்வர் வந்து போன்ல கூப்பிட்டு, அதுவும் 4-5 நாள் கழிச்சு தான் சம்பவம் நடந்து 4-5 நாள் கழிச்சு அவர் வந்து போன்ல கூப்பிட்டு ரொம்ப சாரிமா, நடக்கக்கூடாது நடந்துச்சு அப்படிலாம் பேசி ஆறுதல் பண்ணாரு. ஆனால் எதிர்கட்சி தலைவர் வந்து வீடியோ கால்ல பேசிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கும்போது இன்னைக்கு தவெக தலைவர் வந்து நேரடியாக போய் அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதுன்றது அதுல வந்து அவர் வந்து ஒரு நல்ல பேரை தான் மக்கள் மத்தியில எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அவர் வந்து இது ஏதோ ஐசோலேட்டட் இல்லை, அஜித்குமார் இந்த ஆட்சி வந்ததுல இருந்து எவ்வளவு வந்திருக்குன்னு தோண்டி பார்த்தா தோராயமா சொல்றாங்க 24, இது 25ன்றாங்க, சில பேர் 20ன்றாங்க. அது கணக்கு வழக்கு போல. There are plenty of tortures இருக்கு, டெத் இருக்கு, கஸ்டோடியல் டெத். இப்ப இந்த மரணத்தை கூட அப்படி கடந்து போயிருப்பாங்க சைலண்டா ஆட்சியாளர்கள். But for the media, media வந்து இதை அம்பலப்படுத்தி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த உடனேதான் இது வேற வழி இல்லாம சாரியாவது பேசினாரு. 24 பேர் மரணம் அடைஞ்சாங்களா, அவங்களுக்கெல்லாம் சாரி பேசினாரா முதல்வர்? இவர் தானே பொறுப்பு போலீஸ் துறைக்கு, பேசல. ஏன் அஜித் குமாருக்கு போன்லயாவது கூப்பிட்டு பேசுறாங்கன்னா, it has become ஒரு பெரிய இஷ்யூ, கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. போலீஸ் வந்து இந்த மாதிரி நடந்ததுன்றது ஆளுங்கட்சிக்கு பெரிய சிக்கலை உண்டாக்கிடுச்சு. இதுல கூட ஆனஸ்டா இல்லைங்க அவங்க. முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, திமுக ஒன்றியம் பஞ்சாயத்து ஆள்கள்லாம் விட்டு பேரம் பேசி இதை அப்படியே அமுக்க பார்த்தாங்க. 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் தரோன்னு எல்லாம் பண்ணாங்க. ஆனா அதையும் மீறி இந்த நீதிக்கான போராட்டம்ன்றது வெளியே வந்து மக்கள் மத்தியில ஒரு இதாயிட்டதால, தேர்தல் வேற வர இருக்குது, இந்த நேரத்துல வந்து பேரை கெடுத்துக்க வேணான்னு தான் ரொம்ப லேட்டா எல்லா முயற்சியும் பண்ணி இதை மூடி மறைச்சி புதைச்சிடலாம், 24 மரணங்களை புதைச்சா மாதிரி அப்படின்னு ட்ரை பண்ணி முடியாம போன பிறகுதான் சாரிமா அப்படின்னு சொன்னாரு தவிர, அப்ப 24 பேருக்கு சொல்லி இருக்கணும்ல.
அவர் வந்து கடந்த 4 ஆண்டுகள் நடந்த விஷயங்களை மட்டுமே, லாக்அப் டெத்ஸ் மட்டுமே எடுத்து இந்த தடவை வந்து அவர் நடத்துறதுங்கிறது அரசியலுக்காக மட்டும் அப்படின்ற மாதிரிதான் எல்லாராலையும் பார்க்கப்படுது. இதற்கு முன்னாடி நடந்ததை ஏன் அவர் எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதுல ஏற்கனவே வந்து ஏடிஎம்கே சைட்ல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு டிவிகேக்கு விஜய்க்கு அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கிறதுனால இதை வச்சு மறுபடியும் கன்ஃபார்ம் பண்றாங்களே, அதை பத்தி என்ன சார் சொல்றீங்க?
அந்த தேர்தல் என்பதே எடப்பாடி என்ன பண்ணாரு போன டென்யூர்லன்றதை பத்தியா தேர்தலில் அலசுவாங்க. மக்கள் வாக்களிக்க போறது 5 ஆண்டு கால ஸ்டாலின் ஆட்சியில நல்லது நடந்ததா கெட்டது நடந்ததா, அவர் வாக்குறுதியெல்லாம் சொன்னாரா அதெல்லாம் நடந்ததா, நிறைவேற்றினாரா இல்லை ஏமாத்திட்டாரா, அதை தான் பரிசீலிப்பாங்க. அப்போ the 5 years of Stalin government தான் இங்க வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். இது எடப்பாடியை எடுக்கணும், அதுக்கு முன்னால ஜெயலலிதாவை எடுக்கணும், எல்லாம் சொல்லிட்டே போனா இதுக்கு எல்லையே கிடையாது. 2026 தேர்தலில் எது கேள்விக்குறியாக போகுது? The performance of the DMK government for the last 5 years. அப்போ அவர் வந்து அதை தான் எடுக்கிறாரு. அதுல வந்து சில பேர் வந்து ஏன் இந்த நாள் அதுக்கு முன்னால எடுக்க, ஏன் அதுக்கு முன்னால சுதந்திரத்துக்கு அப்புறம் நடந்ததெல்லாம் எடுக்கலாமா? இதெல்லாம் வந்துங்க ஒரு முயற்சியை கொச்சைப்படுத்துறது. அதனால இது அவர் எடுக்கிறதுனா correct. Our is aiming to defeat Stalin. திமுகவை வீழ்த்த வேண்டும், ஆட்சிக்கு தான் வரணுன்றவரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில இந்த 4 வருஷமா என்னெல்லாம் நடந்திருக்குது அப்படின்றதான் அவரு எடுக்கிறாரு. இப்ப 13ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு கூட கோர்ட்டுக்கு போய் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஹைகோர்ட்ல போய் தான் அனுமதி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க கேட்ட இடம் கொடுக்கல, கடைசியில சிவானந்தா ரோட்ல கொடுத்துருக்காங்க. பட் நிச்சயமாக அந்த ஆர்ப்பாட்டம் என்பது சாதாரண மாமூலா அரசியல் கட்சிகள் நடத்துற ஆர்ப்பாட்டம் மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டமா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை விடக்கூடிய ஆர்ப்பாட்டமாக இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா இது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, திரு விஜய் அவர்கள் வந்து கலந்துக்கிறாரா, பர்சனலா அவர் அப்பியர் ஆவாரா, இல்ல அவருடைய தளபதிகள் கலந்துக்குவாங்களா?
ஏன்னா மீண்டும் அவரை வந்து மறுபடியும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிடுவாங்க இல்லையா சார், அதனாலதான்.
என்னங்க?
ஏன்னா இப்ப திருப்பியும் ஏற்கனவே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்றாங்க, திருப்பியும் வந்துட்டு அவர் வரல அப்படின்ற இந்த ஒரு விஷயத்துக்கு வரல அப்படின்னா
இல்ல இல்ல அது எப்படிங்க? இல்ல இல்ல நீங்க you are wrong. இப்ப காங்கிரஸ் கட்சி நடத்துற போராட்டங்கள்லாம் டெல்லியில சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே கலந்துக்கிறாங்களா? ஏன் திமுக நடத்துற போராட்டங்கள்லாம் தளபதி இது பேர் என்ன ஸ்டாலின் கலந்துக்கிறாரா? இல்ல உதயநிதி எல்லாத்துலயும் கலந்துக்கிறாரா? துரைமுருகன்? சில விஷயங்கள் சில பேர் கலந்துக்குவாங்க, சில அணிகள் செய்வாங்க. அதனால ஒரு கட்சி போராட்டம் பண்ணா அந்த கட்சியின் தலைவர் வந்து அங்க உச்ச தலைவர் வந்து அங்க நிக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. ஆனா அவர் வந்தா அதனுடைய இது எழுச்சி அதனுடைய கேரக்டரே மாறிடும்னு வச்சுங்களேன். அதுவே டேஞ்சர். எந்த விஷயத்துக்காக இஷ்யூ எடுக்கிறாங்களோ அது ஃபோக்கஸ் மாறி விஜய் மேல ஃபோக்கஸ் விழும். அதனால அவரை பொறுத்த வரைக்கும் இந்த 24 மர்ம மரணங்கள், அதாவது லாக்அப் மரணங்களை வந்து அதுக்கு நீதி கிடைக்கணும், வெள்ளை அறிக்கை வெளியிடணும் அப்படின்றதுக்காக ஒரு கண்டனத்தை நடத்துறாரு. அது வந்து இவர் வந்தாருன்னு சொன்னா அதனுடைய ஃபோக்கஸ் மாதிரி இவர் மேல ஃபோக்கஸ் விழும். அந்த அபாயம் இருக்குது. அதனால அவரு இதுதான் முடிவு பண்ணணும். வந்தாலும் நல்லது, வரலனாலும் அது ஒரு பெரிய தப்பு கிடையாதுங்க. ஏன்னா எல்லா கட்சி போராட்டங்களுக்கும் அந்த தலைவர், உச்ச தலைவர் வந்து உட்காரணும்னா அதெல்லாம் நடக்காது. Practically it is not possible.